ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, மனசாட்சி என்பது கொஞ்சம் கூட இல்லாமல் உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் எல்லாம் நினைத்து நீ மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துரோகங்களை செய்தவர்களை பற்றி நீ சொல்லும் பொழுதெல்லாம் உன் varahi எனக்கு இங்கு கண்களில் கண்ணீர் ததும்புகிறது என்றால் அது எப்படிப்பட்டது? அந்த துரோகத்தை நீ எப்படியெல்லாம் அனுபவிக்கிறாய், எவ்வளவு கஷ்டங்களை நீ தாங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதையெல்லாம் என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் அன்பு குழந்தையே, துரோகத்தை செய்வதோடு மட்டுமல்லாமல் இன்னமும் அவர்கள் உன்னை பற்றி மற்றவர்களிடத்திலேயே தவறாக பேசிக்கொண்டு தான் இருக்கின்றார்கள். அதாவது நீதான் எந்த பிரச்சனையும் வேண்டாம் என்று ஒதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாயே தவிர அவர்கள் இன்னமும் ஒரு வருடத்திலேயே உன்னை பற்றிய தவறான வதந்திகளை பரப்பிக் கொண்டு தான் இருக்கின்றார்கள். இதை நீ அறிந்திராத உண்மை நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? நான் எப்படி இருக்கின்றோமோ அது போலத்தான் அவர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்மை பற்றி அவர்கள் நினைப்பதில்லை, அவர்களை பற்றி நாமும் நினைப்பதில்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை என்னவென்றால் அவர்கள் இதே வேலையாகத்தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்களிடத்திலேயே சென்று தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு இந்த துரோகங்களை செய்தவர்களுக்கு தெய்வம் என்ன தண்டனை கொடுக்க போகிறது என்று நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? தெய்வம் அவர்களை இப்படியே விட்டு விடுமா என்று கூட என் குழந்தையினுடைய மனதில் சில நேரங்களில் நினைப்பதுண்டு. ஆனால் இப்பொழுது உன் varahi உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கு தண்டனை கிடைத்துவிட்டது என்ற சந்தோஷமான செய்தியை சொல்வதற்காகத்தான் இன்று உன்னிடத்தில் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் தவறுக்கு மேல் தவறுகள் செய்து உன்னை வருந்தும்படி துரோகங்களை செய்துவிட்டு ஒன்றுமே தெரியாதது போல அங்கே அவர்கள் நல்லவர்கள் போல நடித்து கொண்டு மீண்டும் மீண்டும் உன் மீது எல்லா குற்றங்களையும் சுமத்தி தவறான எண்ணங்களை உன் மீது பரப்புகிறார்கள் அல்லவா? அவர்களையெல்லாம் பார்த்து கொண்டு இந்த varahi சும்மா இருந்து விடுவேனா என்ன? அதற்கு முன்பாக உன் மீது உன்னை விட அதிக அக்கறை கொண்ட உன்னுடைய குலதெய்வமானது இதையெல்லாம் பார்த்து கொண்டு அப்படியே இருந்து விடுகிறார்களா என்ன? உன்னுடைய குலதெய்வமானது எனக்கு முன்பாகவே சென்று அவர்களுக்கான தண்டனையை வழங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு கொடுத்த தண்டனை என்னவென்று கேட்டால் நிச்சயமாக நீ மகிழும் செய்வாய். அதே நேரத்தில் உன்னுடைய நல்ல மனதிற்கு நீ வருத்தப்படவும் செய்வாய். ஏனென்றால் தனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கு கூட நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணம் கொண்ட குழந்தை அல்லவா நீ.
உன்னுடைய எண்ணங்களில்தான் நீ இன்னமும் இந்த varahiயின் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய் என்பதனை இந்த நேரத்தில் நான் உனக்கு நினைவுபடுத்துகிறேன். அதனால் உன்னுடைய இந்த நல்ல குணத்திலிருந்து நீ எப்பொழுதுமே மாறிவிடாதே. உன்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே உன்னை சுற்றி தெளிவாக இருக்க வேண்டும் என்பதனை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் பட்ட அத்தனை அவமானங்களையும் உனக்கு தேடி கொடுத்தவர்களையும் இந்த varahi ஒரு கை பார்த்து விடலாம் என்று புறப்பட்ட பொழுதுதான் நான் அந்த உண்மையை தெரிந்து கொண்டேன். நான் தெரிந்து கொண்ட விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய குலதெய்வம் அவர்களை சந்திக்க சென்றிருக்கிறார்கள் என்பதுதான் அவர்களுடைய குடும்பத்தின் நிலையும் நான் அப்போதுதான் புரிந்து கொண்டேன். எல்லோரும் ஏதோ ஒரு வாழ்க்கையை அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே தவிர யாருக்குமே மனதில் நிம்மதி என்ற ஒன்று இல்லை. அதற்கு காரணம் என்னவென்று நானும் ஆராய்ந்து பார்த்தேன். நாம் அல்லவா அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று புறப்பட்டு வந்தோம். இங்கே வந்து பார்த்தால் அவர்கள் ஏற்கனவே அந்த தண்டனையை பெற்று வாழ்க்கையில் நல்ல நிலையில் இல்லாமல் நாள்தோறும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்களே என்று எனக்கு தோன்றியது. உடனே இது யாரால் கொடுக்கப்பட்டது, எதனால் நடந்தது என்று நான் தெரிந்து கொள்ள முயற்சி செய்து உன்னுடைய குல தெய்வத்தினை நான் எதிரில் கண்டேன். அப்பொழுது உன்னுடைய குல தெய்வமானது என் இடத்தில் சொன்னதை நான் உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். கவனமாக நீ கேட்க வேண்டும் என் அன்பு குழந்தையே. அவர்களுடைய செயல்களினால் உன்னுடைய குலதெய்வமானது மனவேதனை அடைந்து இதனை என்னிடத்தில் பகிர்ந்து கொண்டார்கள். என்னிடத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தைகளினுடைய அர்த்தங்களும் உணர்வுகளும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை எல்லாம் நீ மறந்து விடாதே. உன் குலதெய்வம் என்னிடத்தில் சொன்ன வார்த்தைகள் என்ன தெரியுமா? அவர்கள் உனக்கு ஏற்பட்ட துரோகங்களை கண்டு கொண்டு தான் இருந்தார்களாம். எந்த எல்லை வரைக்கும் தான் இவர்கள் செல்வார்கள் என்று அவர்கள் பார்த்து நின்று கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில்தான் இவர்களுடைய ஆட்டமானது ஒரு எல்லையை மீறி சென்று கொண்டிருந்தது. அதனால் அவர்கள் மன வேதனை அடைந்து விட்டார்கள். வேதனையின் உச்சமானது அவர்களை தண்டித்து விட வேண்டும் என்கின்ற அளவிற்கு அதிகமான கோபத்தை உண்டாக்கிவிட்டது. ஒருவராக இருந்து இந்த துரோகத்தை செய்து இருந்தால் செய்துவிட்டால் பரவாயில்லை. ஒட்டு மொத்தமாக குடும்பத்தோடு சேர்ந்து ஒருவரை பழிவாங்க வேண்டும் என்று நினைப்பது எத்தனை பெரிய தவறு. அது நல்ல விஷயம் இல்லை. மட் அதாவது அது என்னுடைய குழந்தை அல்லவா? வாழ்க்கையில் ஒரு நாளும் யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்ய நினைக்காத நல்ல குணங்களை உடைய என்னுடைய குழந்தைகளுக்கு இப்படி ஒரு விஷயத்தை செய்துவிட்டார்கள். என்னுடைய குழந்தையின் குணங்கள் என்னவென்று தெரிந்தும் இவர்கள் இப்படி செய்திருக்கிறார்கள். என்னுடைய குழந்தையானவள் தன்னிடத்தில் யாரேனும் வேண்டுமென்று கையேந்தி வந்துவிட்டால் தனக்கு இல்லை என்றாலும் கூட எடுத்து கொடுத்துவிட்டு மற்றவர்களிடத்தில் மகிழ்ச்சியை காணக்கூடிய குழந்தை மட்டுமல்ல, உதவி என்று வருபவருக்குத்தான் இயன்ற உதவிகளை எல்லாம் செய்யக்கூடிய நல்ல குழந்தை. அப்பேற்பட்ட ஒரு குழந்தைக்கு இவர்கள் காலம் காலமாக ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டு தொடர்ந்து துரோகங்களை செய்து கொண்டே இருந்தால் அந்த varahiயின் மனம் எப்படி சும்மா இருந்துவிடும்? என்னுடைய மனம் வேதனை அடைந்துத்தான் அவர்களுக்கு ஆன தண்டனையை நான் கொடுத்து விட்டேன் என்று உன்னுடைய குலதெய்வமானது என்னிடத்திலேயே சொன்னார்கள். உன்னுடைய துரோகிகளுடைய மனதில் அந்த கெட்ட எண்ணங்கள் இன்னமும் அடங்குவதாக தெரியவில்லை. அதனால் உடனடியாக இவர்களுக்கு தண்டனை கொடுத்து விட வேண்டும் என்று முடிவு செய்து தான் உன்னுடைய குலதெய்வமானது அந்த தண்டனையை கொடுத்துவிட்டு அவர்கள் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? என் குழந்தையே, அவர்கள் மீது இருந்த குலதெய்வத்தினுடைய பார்வை திரும்பிவிட்டது. இனிமேல் அவர்களின் மீது உன்னுடைய குலதெய்வத்தின் பார்வையானது ஒருபோதும் சென்று விடாது. அவர்கள் எப்பொழுதும் குலதெய்வத்தின் அன்பினையோ ஆசிகளையோ பெற்றுவிட மாட்டார்கள். குலதெய்வமானது இவர்களுக்கு இந்த ஒரு வேண்டுதல்களையும் நிறைவேற்றும் நிறைவேற்றும் தரமாட்டார்கள். என் அன்பு குழந்தையே, இதற்கு முன்பு குலதெய்வத்தின் அருளால் இவர்களுக்கு கிடைத்த பலன்கள் எல்லாம் இப்பொழுது உங்களை விட்டு விலகத் தொடங்கி இருக்கின்றது. இப்பேற்பட்ட ஒரு தண்டனையை தான் உன் குலதெய்வமானது அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த விஷயமானது அவர்களுக்கு இன்னும் தெரியாமல் தான் இருக்கின்றது. அது தெரியாமல் தான் நமக்கு ஏதோ பிரச்சனைகள் அதிகமாக வருகிறதே என்று எப்பொழுதெல்லாம் அதிகமாக கோவிலுக்கு வருவார்கள், தெய்வத்தினை வணங்குவார்கள், செல்வார்கள். ஆனால் தெய்வத்தினுடைய அன்பும் அருளும் ஆசீர்வாதங்களும் இனி கிடைக்கப் போவதில்லை என்பதனையெல்லாம் இன்னும் உணராமல் தான் அவர்கள் வெறும் வார்த்தைகளாக தெய்வத்தினை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய குலதெய்வத்தின் அன்பினை இனி ஒரு நாளும் அவர்களால் பெற்றுவிட முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு குலத்தினை காக்கின்ற தெய்வத்தின் முன்னால் சண்டையிடக்கூடாது என்று தெரிந்த பிறகும் இந்த குழந்தைகள் தேவையில்லாமல் ஒருவருக்கு எப்பேற்பட்ட துரோகத்தையெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்றால் தெய்வமானது தண்டனைகளை கொடுக்காமல் சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது. அதற்கான தண்டனையைத்தான் இப்பொழுது அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய குலதெய்வம் கொடுத்த தண்டனையானது சாதாரணமானது அல்ல. உன்னுடைய குலதெய்வம் கொடுத்த தண்டனை அதிகம் என்பதை புரிந்து கொண்டு நீ உன்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்து நீ நிம்மதியாக வாழ வேண்டும். உனக்கு துரோகங்கள் செய்தவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இனி ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கப் போகிறார்கள்.
ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளும் அவர்களை நிச்சயமாக காயப்படுத்தி கொண்டே தான் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் எதையுமே வெளியில் சொல்வது இல்லை. அப்படியே மறைத்து வைத்து திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கே வெளியில் சொன்னால் நாம் செய்த தவறினால்தான் நமக்கு கடவுள் கொடுத்த தண்டனை என்று மற்றவர்கள் எல்லாம் சொல்லி விடுவார்களோ என்று நினைத்து அதை எல்லாம் வெளியில் சொல்லாமல் இருக்கின்றார்கள். மாறாக அவர்கள் இதற்கு முன்பு இதே வார்த்தையினை மற்றவர்களை பார்த்து சொல்லி இருக்கின்றார்கள். ஒருவருக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வந்துவிட்டால் தெய்வம் தண்டனை கொடுத்து விட்டது என்கின்ற வார்த்தையை எளிதாக பிரயோகிக்கின்றார்கள். இன்று அதே வார்த்தையை நம் பக்கம் திரும்பும் என்கின்ற பயம் அவர்களுக்கும் வந்துவிட்டது. நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் ஒரு நாளும் தன்னுடைய குழந்தைகளை தண்டிக்காது. அவர்களுக்கு திருந்துவதற்கான வாய்ப்புகளை தான் அதிகமாக கொடுப்பார்கள். அதையும் மீறி ஒரு குழந்தை தெய்வத்திடம் இருந்து தண்டனையை பெற்றுக்கொள்கிறது என்றால் அவர்கள் வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.